நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் எங்க இருந்தோ கேட்டுட்டு வரல பாட்டி, மான்சி பெரியம்மா தான் சொன்னாங்க நீ அனாதைன்னு. பிறந்ததும் அம்மாவை முழுங்கிட்ட, அப்புறம் அப்பாவை கூட. ஆனா குண்டு பாட்டி, அம்மா அப்பான்னா சப்பாத்தி குருமாவா? நான் உங்களை சாப்பிட்டு முழுங்கறதுக்கு. மான்சி பெரியம்மாக்கு ஒண்ணுமே தெரியல. எங்க அம்மாவை என்னால எப்படி சாப்பிட முடியும்? அவங்க அவ்வளவு பெரியவங்களா இருக்காங்க, என் வயிறு சின்னதா இருக்கு, என்னால எப்படி அவங்கள சாப்பிட முடியும்? அப்புறம் அப்பா, அதாவது என்னோட அப்பா, அவர் கடவுளோட வீட்டுக்கு போயிட்டார்ல, எல்லாருக்கும் தெரியும் நான் அவரை பார்த்தது கூட இல்லைன்னு. அப்புறம் நான் எப்படி சாப்பிட்டு முழுங்கி இருக்க முடியும்? ஆ சொல்லுங்க குண்டு பாட்டி, அனாதைனா என்ன?
அது எனக்கு தெரியாதுமா. அப்புறம் அந்த மான்சி இருக்காள்ல, அவ எல்லாரையும் இப்படிதான் கிண்டல் பண்ணி பேசுவா. அவங்க பேசுறதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காதம்மா, சரியா? நீ சாப்பிடு.
அட சொல்லுங்க குண்டு பாட்டி, அனாதைனா என்ன
நான் எப்படிம்மா உனக்கு இத பத்தி சொல்ல முடியும்?
சொல்லுங்க.
meera, அனாதைங்கண்ணா யார கடவுள் அதிகமா விரும்புறாரோ அவங்க தான் அனாதைங்க. அப்புறம் என்ன சொல்வாருன்னா, இந்த பசங்க ரொம்ப நல்லவங்கன்னு, இவங்கள நானே கவனிச்சுப்பேன்னு.
அண்ணா, கடவுள் என்னை கவனிச்சுக்க வேண்டாம்னு சொல்லி லெட்டர் எழுதி அனுப்பு. ஏன்னா ஏற்கனவே நீங்க என்ன கவனிச்சுக்கிறீங்கல்ல.
நரேஷ், இங்க பாருப்பா, சாப்பாடு இப்படி பாதியில விட்டுட்டு போக கூடாது. எங்க போற?
மான்சி அண்ணி வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
அம்மா ரத்னா, விஷயம் பெருசாயிட போகுது. நானும் நரேஷ் கூட போறேன்.
பாட்டி, நான் போட்டுமா?
வேண்டாம்ப்பா, நீ இரு. நீ வீட்லயே இருந்து அம்மாவை பாத்துக்கோ. நான் போயிட்டு வந்துடுறேன். அந்த மான்சிக்கு ஒழுங்கா சொன்னாலாம் புரியாதா?
அண்ணா, ஆ.
தெரியலங்க, ஆடு இங்கதான் மேய்ஞ்சிட்டு இருந்தது, திடீர்னு காணாம போயிடுச்சு.
அட, அப்படி எப்படி காணாம போகும்? சரி, அங்க வேற ஏதாவது பாத்தியா?
இல்ல.
அட கடவுளே.
மான்சி,
அட நரேஷ்,
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சொல்லுங்க. இங்கேயே பேசலாமா இல்ல அங்க?
இல்லைங்க, எந்த விஷயம் பேசினாலும் எங்கேயும் போக தேவையில்லை, இங்கேயும் இருந்து பேசலாம்.
சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
நீங்க மீராவை பார்த்து என்ன சொன்னீங்க?
மீராவியா? இல்லைங்களே, நான் என்ன சொன்ன மீராவை? நான் எதுவுமே சொல்லலையே.
இங்க பாருங்க மான்சி, இது நடந்து ரொம்ப நேரம் ஆகல. meera கிட்ட நீங்க என்ன சொன்னீங்கன்னு மறந்து போறதுக்கு. நீங்க மீராவை அனாதைன்னு சொன்னீங்களா?
ஆமா, நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு நரேஷ்? இதான் உண்மை. பாவம், அவ அனாதை தானே. முதல்ல அவ அம்மா போயிட்டா, இப்ப அவ அப்பாவும் போயிட்டாரு.
யார் உங்ககிட்ட சொன்னாங்க அவ அனாதைன்னு? உங்ககிட்ட யார் சொன்னாங்க? அம்மா அப்பா இல்லாதவங்கள தான் அனாதைன்னு சொல்லுவாங்க. மீராக்கு அப்பா இல்லைங்கிறத ஒத்துக்கிறேன், ஆனா அம்மா உயிரோட தானே இருக்காங்க.
நரேஷ், உங்களுக்கு நடந்த உண்மை என்னன்னு தெரியாது.
எனக்கு எல்லாம் தெரியும் மான்சி. மான்சி, பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும். ஒரு சின்ன பொண்ணுகிட்ட பேசக்கூடாத விஷயங்களை பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? இறந்துட்டாங்கிறதுக்கு அர்த்தம் கூட அவளுக்கு தெரியாது. ஒருத்தர் இறந்து போயிட்டா அதை என்ன சொல்லுவாங்கன்னு கூட அவளுக்கு தெரியாது. நான் இப்படி பேசுறதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. ஒருவேளை இதுக்கப்புறம் நீங்க மட்டும் மீராவை ஏதாவது சொன்னீங்கன்னா அப்புறம் என்னை விட ஒரு கெட்டவரை பார்க்கவே மாட்டீங்க.
இந்த அம்மாவும் பொண்ணும் சேர்ந்துகிட்டு நரேஷை எனக்கு எதிராக அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்.
இங்க பாருப்பா நரேஷ், நீ ரொம்ப நல்ல காரியம் பண்ண. இவ்வளவு நல்ல 4 கேள்வி கேட்ட. இதுக்கப்புறம் மீராவையாவது ஏதாவது சொல்லாம இருப்பா. நானே இவ்வளவு நல்ல கேள்வி கேட்கலான்னு தான் வந்தேன்.
என்னால தாங்க முடியல சித்தி. மூணாவது ஆளை சொன்னாலே என்னால் தாங்கிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இது meera சம்மந்தப்பட்ட விஷயம். சித்தி, Ranveer உம் மீராவும் என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. கூடவே இருக்கிறதுனால அவங்க இந்த அளவுக்கு நெருக்கமாயிட்டாங்கன்னா அது எந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது. இந்த Ranveer உம் மீராவும் என் மனசுல நிரந்தரமா ஒரு இடத்த பிடிச்சிட்டாங்க சித்தி. சரி கிளம்புங்க சித்தி. சித்தி என்னாச்சு?
ஒண்ணும் இல்லப்பா, வா.
ம்,
சித்தி, நரேஷ் நாட்டாம ஊர்ல இருக்கிற எல்லாரையும் அவரோட வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, எல்லாரையும் சீக்கிரமாவே வர சொல்லியிருக்காரு.
ஏதாவது பிரச்சனையா என்ன?
அது அங்க போனதுக்கு அப்புறமா தான் தெரியும். நான் ரத்னா அன்னிக்கிட்டே சொல்லிட்டேன், அவங்களும் கிளம்பிட்டாங்க. நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, எங்கிருந்து நேரா அவரோட வீட்டுக்கு போயிடுங்க.
சரி, நான் போயிடுறேன், நீ போ.
ஏம்பா சுதாகர், ஒரு முக்கியமான விஷயம்.
வாப்பா போலாம்.
வரேன்.
என்ன பிரச்சனையோ தெரியல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ரத்னா, என்னாச்சு?
ஆ, தெரியல அத்தை, இன்னும் எதுவுமே சொல்லல.
திடீர்னு உங்க எல்லாரையும் நான் இங்க எதுக்காக வர சொன்னேன்னு நீங்க யோசிக்கலாம். விஷயம் என்னன்னா, நம்ம குகனோட வயல்ல ஒரு ஆடு செத்து கிடந்திருக்கு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அதை ஒரு புலி தான் சாவடிச்சிருக்குன்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. அந்த புலியை பக்கத்தூர்ல உள்ளவங்க நிறைய பேர் பார்த்துருக்காங்க. இதை பத்தி பேசுறதுக்காக தான் நம்ம வனத்துறை அதிகாரி திருமூர்த்தியை இங்க வர வச்சிருக்கேன். இப்ப இவர் சொல்ல போறதை நீங்க எல்லாரும் கவனமா கேளுங்க.
வணக்கங்க. நீங்கள் அந்த புலியை பற்றி என்னெல்லாம் கேள்விப்பட்டீங்களோ அதெல்லாம் முழுக்க முழுக்க உண்மை. இப்போ இந்த ஊர் ஒரு ஆபத்தில் இருக்குது.
நாட்டமா பெரியப்பா, நான் அந்த புலிய பார்த்தேன்.
அண்ணா, நீ புலிய பாத்தியா? அப்ப ஏன் என்கிட்ட சொல்லவே இல்ல?
Ranveer கண்ணா, இது ஹீரோ ஆகிறதுக்கு டைம் இல்ல.
பெரியம்மா, நான் சொல்றது உண்மை, நான் அந்த புலிய பார்த்தேன்.
Ranveer, புலியை நீ எங்க பார்த்த?
நரேஷ் சித்தப்பா, ஊருக்கு வெளியே ஒரு ரோடு போகுதுல, அங்க இருக்க காட்டுல தான் நான் அந்த புலிய பார்த்தேன்.
சின்ன கண்ணா, நீ எதுக்கு அங்க போன?
அது வந்து பாட்டி, அங்க என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான், நான் அவன்கிட்ட புக்ஸ் வாங்க போனேன்.
அப்படியா? அப்படி இருந்திருந்தா முதல்ல இந்த விஷயத்தை நீ ஏன் யார்கிட்டயுமே சொல்லல?
பெரியம்மா, நான் இந்த விஷயத்த முதல்ல பாண்டிக்கிட்டயும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் சொன்னேன். ஆனா அவங்க ரெண்டு பேரும் என்னை பார்த்து சிரிச்சாங்க. அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாத, அப்புறம் எல்லாரும் உன்னை பார்த்து சிரிப்பாங்கன்னு. பெரியம்மா, அதனால தான் நான் யார்கிட்டயும் சொல்லல. ஆனா பெரியம்மா, நான் சொல்றது உண்மை. நான் அந்த புலிய பார்த்தேன். அது பெரிய பூனை மாதிரி இருந்தது.
பாண்டி, இது ஒன்றும் விளையாட்டு விஷயம் இல்லை. நல்ல வேளை ரன்வீருக்கு எதுவும் ஆகல. அப்புறம் நீங்களும் இந்த விஷயத்தை விளையாட்டா எடுத்துக்காதீங்க.
சரிங்க. ஒருவேளை Ranveer புலியை பார்த்திருந்தான்னா அப்ப அந்த புலி இவனை எதுவுமே பண்ணலையா?
இங்க பாரு மான்சி, இப்ப இதெல்லாம் பேசுறதுக்கான நேரம் இல்லை. ஒருவேளை Ranveer அந்த புலியை பார்த்திருந்தானா அந்த விஷயத்தை நம்ம எப்படி சமாளிக்க போறோங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். இங்க பாருங்க, நம்ம ஊர்க்காரங்க ஏற்கனவே எவ்வளவோ பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் பார்த்திருக்கோம். இப்ப இந்த பிரச்சனையை கூட நாம எல்லாரும் சேர்ந்து சந்திப்போம். என்ன சொல்றீங்க?
ஆமா நாட்டாம, இது மொத்த ஊரோட பிரச்சனை. இது எல்லாரும் நம்ம சேர்ந்து தான் சமாளிக்கணும்.
இப்ப நம்ம எல்லாரும் ரொம்ப தைரியமா இருந்து புத்திசாலித்தனமா வேலை பண்ணணும். நானும் திருமூர்த்தி சாரும் சேர்ந்து சில விஷயங்களை பேசி முடிவு பண்ணியிருக்கோம். இப்ப என்ன பண்ணணும்னு இவர் உங்ககிட்ட சொல்லுவார். சொல்லுங்க.
முதல் விஷயம், வீட்டில் இருந்து யாரும் வெளியில் தனியாக போகக்கூடாது. அப்புறம் எல்லாரும் ரொம்ப பத்திரமா இருக்கணும். ஒன்று, இந்த புலியை பிடிக்கிற வரைக்கும், இல்லைன்னா அது நம்மளுடைய ஊரை விட்டு வேற ஒரு ஊருக்கு போயிடுச்சுங்கிற செய்தி கிடைக்கிற வரைக்கும். அப்புறம் ஸ்கூலை மூடி வைக்கணும். ஒருவேளை யாராவது முக்கியமான வேலையாக தனியாக போக வேண்டியது இருந்தால் அப்போ அவங்க கையில் ஒரு தட்டு அப்புறம் ஒரு கரண்டி எடுத்துகிட்டு போகணும். அப்போ அது யார் கண்ணிலையாவது பட்டுருச்சுன்னா அவங்க இதை தட்டிக்கிட்டே இருக்கணும். இப்படி.
இப்படி தட்டுறதுனால ரெண்டு நன்மை இருக்குது. ஒன்று, இந்த சத்தத்தை கேட்டு பயந்து ஓடிரும். அப்புறம் இன்னொரு நன்மை என்னென்னா, மற்றவங்களுக்கும் இது தெரிஞ்சு அவங்களும் உங்களுக்காக உதவி செய்ய வருவாங்க. புலியை சமாளிக்கிறதுக்கு இன்னும் நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது. புலி மனுஷனை பின்னாடி இருந்து தாக்குறதுக்கு முயற்சி பண்ணும். அதனால் பஞ்சாயத்தார் தரப்புல இருந்து ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் மனுஷ முகம் மாதிரி ஒரு முகமூடி தயார் பண்ண போகிறாங்க. அதை போட்டுட்டு போங்க. இந்த மாதிரி ஒருவேளை யாராவது தனியாக முக்கியமான வேலையாக காட்டு பக்கம் போக வேண்டியது இருந்தால் அவங்க இந்த முகமூடியை தலையோட பின்பக்கமாக கட்டிட்டு போகணும். கண்ணா இங்கே வாப்பா. இப்போ உங்கள் முகம் முன்னாடியும் தெரியும், பின்னாடியும் தெரியும். இதனால் புலிக்கு என்ன தோணும்னா, உங்கள் முகம் முன்பக்கம் இருக்குது, அப்புறம் நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு. கண்ணா நடந்து காட்டுப்பா. சபாஸ் கண்ணா, நீ போ.
இவர் சொல்றதும் சரிதான். மக்கள் அந்த காலத்துல முகமுடிய போட்டுக்கிட்டு தான் காட்டுக்குள்ள போவாங்களாம்.
ஆனால் நாட்டாம, ஒருவேளை அந்த புலி ராத்திரி நேரத்தில் ஊருக்குள்ள வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது?
அதை பத்தி கூட நாங்க யோசிச்சு வச்சிருக்கோம். முதல் விஷயம் என்னன்னா, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காத வரைக்கும் யாரும் வீட்டுக்கு வெளியே தூங்கக்கூடாது. எல்லாரும் வீட்டுக்குள்ளதான் தூங்கணும், அதுவும் கதவை மூடிக்கிட்டு. அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த புலி நம்ம கிட்ட பிடிபடாத வரைக்கும் குறைஞ்சது ரெண்டு ரெண்டு ஆம்பளைங்க 24 மணி நேரமும் வெவ்வேறு இடத்துல காவல் காக்கணும். அப்புறம் ஒவ்வொரு வீட்டில இருந்து ஒவ்வொரு ஆம்பளையாவது கண்டிப்பா இதுல பங்கு பெறணும். இப்ப நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, எந்த வீட்டில இருந்து யார் வர போறீங்கன்னு. கோபி, ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்துக்கிட்டு வர்றவங்க பேர்லாம் எழுதிக்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அனி, நீங்க கவலைப்படாதீங்க, உங்க வீட்டில இருந்து யாரும் வர வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல பரவாயில்ல பெரியப்பா, எங்க வீட்ல இருந்து என் பேர் எழுதிக்கோங்க. என் வீட்டுக்கு நான் தான் பொறுப்பான ஆம்பளை. எங்க வீட்டு சார்பா நான் தான் வருவேன்.
இல்ல கண்ணா, நீ போக கூடாது. நீ ரொம்ப சின்ன பையன்.
பாட்டி, அப்பாவோட தலப்பா கட்டினதுக்கு அப்புறம் நான் சின்ன பையன் இல்ல, இப்ப நான் பெரிய பையன் ஆயிட்டேன். வீட்டோட மொத்த பொறுப்பையும் என்னால சமாளிக்க முடியும். அப்புறம் பாட்டி, ஒவ்வொரு வீட்ல இருந்து ஒவ்வொரு ஆம்பளை போறாங்களே, அப்ப நம்ம வீட்ல இருந்து நானும் போய் ஆகணும்ல பாட்டி. அப்புறம் இது ஊரோட பிரச்சனை.
இல்ல Ranveer, அப்படி ஏதாவது அவசியம்னா அதுக்கு நான் இருக்கேன்.
நானும் ஆம்பளை தானம்மா, நானே போறேன்.
Ranveer, நீயே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, தேவையில்லாம அடம் பிடிக்காத. எனக்கு இருக்கிற ஒரே துணை நீதான். என்னால உன்னை இந்த ஆபத்துக்குள்ள தள்ள முடியாது, முடியாது.
அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. புலி கூட சண்டை போட நான் போறேன். நான் இந்த ஊரோட பெண் புலி இல்ல. புலிக்கு பசி எடுக்கும் போது நான் அதுக்கு லெசி பண்ணி கொடுக்கறேன். குண்டு பாட்டி, ஒரு வேலை பண்ணுங்க. நீங்க எனக்கு சப்பாத்தி பண்ணி கொடுங்க. நான் புலிக்கு சப்பாத்தி கொண்டு போய் கொடுக்கறேன், சரியா?
நாட்டமான, நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். ரத்னாவோட வீட்டு சார்பா நான் என்னோட பேரை கொடுக்க விரும்புறேன்.
அட, இவங்க வீட்டுல இருந்து ஒருத்தர் பங்கெடுப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. நம்மளது எவ்வளோ பெரிய ஊரு, எத்தனை பேர் இருக்கோம். ஒரு 2-3 வீட்டுல இருந்து ஆளுங்க வரலனா என்ன ஆக போகுது? ஆனா இங்க நிக்கிற நம்ம நரேஷ் இவங்க வீட்டு சார்பா பேர் கொடுக்க போறாருன்னா இது நமக்கு மரியாதைக்குரிய விஷயம். இதுல யாருக்கு ஆட்சேபனை இருக்க போகுது? என்ன சொல்றீங்க?
எனக்கு ஆட்சேபனை இருக்கு. பூபதியோட வீட்டுல இருந்து எந்த ஆம்பளையும் வர வேண்டிய அவசியம் இல்ல.
பூபதி இந்த ஊருக்காக தன்னோட வாழ்க்கை பூரா சேவை செஞ்சிருக்காரு. அவர் இப்ப நம்ம கூட இல்லாதப்போ யாராவது ஒரு ஆம்பளை வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஊரே அவங்க கூட தான் இருக்கு.
கர்ணா, ரத்னாவோட வீட்டுல எந்த முடிவுகளையும் எடுக்க இது வரைக்கும் நானே உரிமை எடுத்துக்கிட்டதில்ல. அப்படி இருக்கும்போது நீ யாரு?
சித்தி,
அது ரத்னாவோட வீடு. யார் போகணும் யார் போக கூடாதுன்னு அவதான் முடிவெடுப்பா. புரிஞ்சுதா?
ஒருவேளை நரேஷ் எங்க வீட்டு சார்பா போக முன் வந்தார்னா அதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எப்படியும் அது ஒரு வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, ஊர் பாதுகாப்புக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். உதவிக்கு எவ்வளவு கரங்கள் இருந்தாலும் அவ்வளவு நல்லது.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க அண்ணி. அவ்வளவுதான், முடிவு பண்ணியாச்சு. அதனால இன்னையில இருந்தே நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாரும் வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஆம்பளைங்க எல்லாரும் சாயங்காலம் ஒண்ணு கூடுவோம். அப்புறம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாரும் அவங்க கூட தட்டையும் கரண்டியும் எடுத்துட்டு வந்துருங்க. அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களும் அவங்க பக்கத்துல தட்டையும் கரண்டியும் வச்சுக்கணும். அப்ப சரிங்க, சாயங்காலம் பார்க்கலாம். வணக்கம்.